சக்தி, பொறுமை, விடாமுயற்சி இதுவே தமிழகத்தைச் சேர்ந்த வெயிட் லிஃப்டர் என் அஜித்தின் அடையாளங்கள். எழுபத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் போட்டியிடும் இவர் முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டியில் முத்திரை பதித்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய weightlifting சாம்பியன்ஷிப்பில் புதிய தேசிய சாதனைகள் படைத்துள்ளார். ஸ்நாச்சில் நூற்று நாற்பது கிலோ மற்றும் கிளீன் அண்ட் ஜெர்க்கில் நூற்று எழுபத்தி எட்டு கிலோ என மொத்தம் முன்னூற்று பதினெட்டு கிலோ எடை தூக்கி இந்தியாவின் முழு கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்துள்ளார். ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னால் இருப்பது கடின உழைப்பும் சவால்களை கடந்து வந்த ஒரு பயணமும். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் பதிமூன்று வயதில் தனது மாமா பாஸ்கரனுடன் உள்ளூர் உடற்பயிற்சி கூடத்தில் கடின பயிற்சியை தொடங்கி அயராத உழைப்பினாலும் விடாமுயற்சியினாலும் தன் பயணத்தில் பல இன்னல்களையும் பொருளாதார சவால்களையும் தாண்டி இன்று நம் நாட்டிற்கும் மாநிலத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கும் ajith அவர்களுக்கு நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவிப்பதில் நமது Vellore Vision பெருமை கொள்கிறது.
Vellore Vision நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கனவை காண்றது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு எளிமையான விஷயம். ஆனால் நம்ம கண்ட கனவை நிஜமாக்குறதுக்காக பல இரவுகளையும் பல பகல்களையும் தாண்டி கடுமையாக உழைக்கணும். நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை தடைகளையும் சவால்களையும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற மன உறுதியோட எதிர்கொள்ளணும். இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவர் அப்படி தன்னுடைய மன உறுதியினாலையும் கடுமையான பயிற்சியினாலையும் சர்வதேச அளவிலையும் தேசிய அளவிலையும் உலக அரங்கில் இந்தியாவை தன்னுடைய weightlifting மூலமாக தலைநிமிர செய்திருக்கக்கூடிய ajith அவர்கள் நம்ம கூட இருக்கிறாரு. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
ஓகே.
சொல்லுங்கள், இந்த weightlifting ஜேர்னி அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு ஆரம்பமாச்சு?
எனக்கு weightlifting வந்து என்னன்னே தெரியாது.
ம்
அப்படி வெயிட் லிஃப்ட் தெரிய வச்சது என் பாஸ்கரன். அவர் ஒரு வெயிட் லிஃப்டர் தான்.
ம்
டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து டுவெல் தேர்ட்டீன் இந்த டைமில் வந்து என்னை பெங்களூர்லேருந்து கூப்பிட்டு வர்றார்.
ம் ம்
கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி weightlifting செய்ய வைக்கணுன்ட்டு. அங்கே படிச்சுட்டு இருந்தேன்னா இங்கே வந்து weightlifting செய்ய வந்தேன்.
ம்
இதில் என்னென்னா, எங்கள் மாமா ஒரு வெயிட் லிஃப்டர், என் பாஸ்கர்னு அவர் வெயிட் லிஃப்டர்.
இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி தேசிய அளவில் சர்வதேச அளவில் பண்ணும்போது உங்கள் மாமா கிட்ட இருந்து எடுத்துக்கிட்ட அதே ட்ரைனிங்கை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்க முடியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக sdat யில் நீங்கள் ட்ரைனிங் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கும்.
கண்டிப்பாக ஆமாம், sdat சாயிலா.
ஸோ இங்கே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்ட பயிற்சிக்கும் உங்களுடைய மாமா உங்களுக்கு கொடுத்த பயிற்சிக்குமான அந்த வித்தியாசம் எப்படி இருந்தது?
வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, மாமா வந்து பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டார்.
ம்.
ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி எனக்கு ஒரு பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுட்டார்.
ம். ம்.
ஸோ பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்த உடனே அடுத்தடுத்து எனக்கு வந்து செய்ய ஈஸியாக இருந்துச்சு.
ம். ஓ.
மாமா வந்து வீட்டிலேயே சொல்லிக் கொடுப்பார், ஸ்டிக்கில் சொல்லிக் கொடுப்பார்.
ம். வெறும் ஸ்டிக்கில் தான் பயிற்சி.
ஸ்டிக் ஸ்டிக்கில் வந்து ஆமாம், ஏன்னா அதெல்லாம் நம்ம வந்து பேஸ் கற்றுக்க முடியும், ஈஸியாக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு.
ம். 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 ம்.
ஸோ அதில் கற்றுட்டு அதுக்கப்புறமா தான் ஜிம்மில் போய் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் சாயின்னு ஒரு இரு academy, Sai centre, sports authority of இந்தியான்னு சொல்லிட்டு அங்கே போய் நான் ஜாயின் பண்ணுறேன்.
Okay. Okay. ம்.
கபீர் சார்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், அடுத்த கோச்.
அடுத்த கோச்.
அவர் உள்ளே வரார்.
ம்.
இதில் என்னென்னா, அவர் உள்ளே வரும்போது நான் போகிறேன், அவர் உள்ளே வரார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உருவாகிற மாதிரி ஆகும்.
Okay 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 okay. First gold அடித்தப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான மென்டாலிட்டி? ஃபஸ்ட்டு கோல்டு அடிச்சிருக்கீங்க.
அப்போது எப்படி ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா நம்ம செய்யவே முடியாதுன்னு சொன்னவங்களால் முன்னாடி நம்ம வந்து செஞ்சு இன்றைக்கி கோல்டு மெடல் வாங்கியிருக்கோம்.
நைஸ்.
அதுவும் கோல்டு மெடலோடு நிறுத்தலை. அந்த டைமில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி க டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் Calcutta national senior national championship, அதில் போயிட்டு இந்தியன் கேம்ப்லேருந்து வராங்க.
ம். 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 ஓ.
நம்ம weightlifting பொறுத்தவரை இந்தியன் கேம்ப்பு தான், அங்கே ட்ரைனிங் பண்ணுறவங்க தான் கோல்டு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இந்தியன் கேம்ப்பு தான் டாப். ஓ. ஆ.
அவங்கள நம்ம பீட் பண்ணி ரெக்கார்டு, கோல்டு வர்றது முக்கியம், அதை விட முக்கியம் ரெக்கார்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம் நம்ம.
ம். ம். ரெக்கார்டு செட் பண்ணுறது. ஆ. செம.
எப்படின்னா அந்த ரெக்கார்டு வந்து இந்தியன் கேம்பில் இருக்கிறவங்கள பீட் பண்ணி நம்ம ரெக்கார்டு செட் பண்ணியிருக்கோம்.
ரெக்கார்ட் செட் பண்ணுறோம்.
அதுதான் நம்மளோட அச்சீவ்.
செம.
செய்ய முடியாதான்னு சொன்னவங்க முன்னாடி செஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் ஜெயிச்சிட்டோம் மாறா.
செஞ்சிட்டான், ஜெயிச்சிட்டோம் மாறாங்கிற மாதிரி தான் அந்த மூமெண்ட் உங்களுக்கு.
ஆமாம், அது ரியல் மூமெண்ட் அதுதான். ஆமாம், கண்டிப்பாக.
செம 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 சூப்பரான ஒரு விஷயம். இந்த ஜேர்னியில் வந்து நிறைய கஷ்டங்களை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய தடைகள், நிறைய சிரமங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள், எப்படி கடந்து வந்தீங்க? என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
பேசிக்காக நான் ஸ்டார்ட் பண்ணும்போது மாமாவுக்கு மட்டும்தான் நம்பிக்கை.
ம். ம்.
எதிர்க்க பார்க்குறவங்களுக்கு ஆ இவன் செய்ய மாட்டான். பேசிக்கில் ஸ்டார்ட் பண்ணும்போதே அதுக்கேற்ற மாதிரி நானும் செய்ய மாட்டேன் சின்ன வயசில்.
ம். ம். ம்.
செய்யாமல் செய்யாமல் போய் தான் கொஞ்சம் நான் இப்போ வந்து இப்போ அச்சீவ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம், ம்.
இதுவே இல்லைன்னா இன்னும் முன்னாடி அச்சீவ் பண்ணியிருப்பேன்.
ஓ!
இதில் ரொம்ப கஷ்டப்பட்ட டைம் எதுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நேஷ்னல்ஸ் போகிறோம், ப்ரான்ஸ் மெடல் வின் பண்ணோம்ல.
ம். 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 ம்.
அப்போது அதே மாதிரி தான் பேசுகிறாங்க, இவன்லாம் செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி.
ம்.
எங்கே நான் வே வேறு ஒரு இடத்துல போய் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருந்தேன் மும்பையில்.
ம், ம்.
இது எங்கே செய்ய போகிறான், மூணாவது அட்டம்ப்ட் போய் சேரானே அப்படின்ற மாதிரி.
ம்.
அங்கேருந்து மறுபடியும் வேலூர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நேஷ்னல் ரெடி ஆகணும்டா, ரெக்கார்டு வைக்கணும்டா அப்படின்ற மாதிரி அதில் மோட்டிவ் ஆனவன் தான் நான்.
ம், ம். ம். ம்.
அதுலேருந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன்.
அது பண்ணி வெளிய வந்துட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
செம்ம சூப்பரான ஒரு விஷயம். அண்ட் மோரோவர் இப்போ அ ஒரு பக்கம் இந்த மாரி உங்களுடைய பயிற்சி சார்ந்தும், அ விளையாட்டு சார்ந்தும் இருக்கக்கூடிய தடைகள் பத்தி பேசினோம். பொருளாதார தடை அப்படிங்கிறது எல்லார் எல்லாருடைய லைஃப்லயும் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் வந்து வகிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
அதுவும் வந்து ஒரு லோயர் மிடில்லேருந்து வரக்கூடியவங்க வந்து எப்படி ஏன்னா இப்போ இந்த கேம்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது.
ஆமாம்,
அ சரியான ஒரு உணவு முறை இருக்கணும். அதுக்கு நீங்க வந்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிட்றதாகட்டும், உங்க பயிற்சிக்கான விஷயங்களாகட்டும், இது எல்லாத்துக்குமே பொருளாதார ரீதியான சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம், கண்டிப்பாக.
நெறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அப்படி உங்களுக்கு அ நீங்க இந்த உங்களுடைய இந்த ஜர்னில வந்த இந்த பொருளாதார பிரச்சனைகள்லாம் எப்படி சமாளிச்சீங்க?
பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் மாமா தான் பார்த்துட்டாரு.
ம்.
ஏன்னா பேக்ரவுண்ட் வந்து மாமான்னு தான் பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா வந்து அந்த அளவுக்கு எதுவும் இன்வால்வ் ஆக மாட்டார்.
ம். ம்.
மாமா வந்து ஃபுல்லாக எல்லா எந்த செலவாக இருந்தாலும், அதாவது அவர் கடன் வாங்குவாரே தவிர அந்த கடன் வாங்குனதை என்கிட்ட சொல்ல மாட்டார்.
ம். ம். சொல்ல மாட்டான்.
ஏன் சொல்ல மாட்டார்னா, இவன் அதை யோசித்து செய்யற செய்யாமல் போயிடுவான், அவன் அது கூட தெரியக்கூடாது அவனுக்கு.
ம். ம், ம், ம். தெரியக்கூடாது.
அந்த அளவுக்கு கடன் வாங்கி செய்ய வச்சார்.
ம்.
என்ன ஒரு ஒலிம்பியன் ஆக்கி பார்க்கணுன்றது அவருக்கு ஒரு ஆசை.
அப்படிங்கிறதாச்சு. அண்ட் இப்போ ஒரு sports பெர்சனா அ உங்களோட ஒர்க் அவுட் ரொட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஏன்னா நீங்க உடம்ப வந்து வலிமையா வச்சுக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம்.
ஸோ உங்களோட ஒர்க் அவுட் ரொட்டீன பத்தி சொல்ல முடியுமா?
ஒர்க் அவுட்டுன்னு பார்த்தா மார்னிங் ஒரு டூ த்ரீ த்ரீ ஹவர்ஸுக்கு மேலே ஆகிடும்.
ம்.
போவோம், எக்ஸசைஸ் பண்ணுவோம்.
ம்.
மண்டே மார்னிங் ஈவினிங்கும் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடும்.
ம்.
வீக்லி வந்து டூ டேஸ் ரெஸ்ட் இருக்கும், மீதி எல்லாமே ட்ரைனிங் தான்.
ம்.
எல்லா நாளுமே வெயிட் லிஃப்ட் பண்ணிக்கிட்டு கண்டிஷன், பிடி, ஸ்ட்ரென்தன் இந்த மாதிரி க பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே போவோம்.
ம். ம். இப்போ அ தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அ உங்களுடைய ஜர்னி ஸ்டார்ட் ஆனதுக்கும், உங்களுடைய இலக்க நோக்கி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டுருக்கிறதுக்கான காரணம் வந்து அ பாஸ்கரன் உங்களுடைய மாமாவ பத்தின விஷயங்களே தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமாம், ஆமாம்.
இத தாண்டி அ ஃபேமிலி மெம்பர்ஸ் எந்த வகையில, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எந்த வகையில வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபேமிலின்னு பார்த்தா ஆல்ரெடி மாமா செஞ்சுருக்காரு.
ம்.
ஸோ அவங்களோட கஷ்டத்தை வந்து தெரியும், என்ன யா கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்றது தெரியும்.
ம். ம்.
அந்த கஷ்டத்தை பார்த்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், நம்ம சப்போர்ட் பண்ணணும், இவனை சப்போர்ட் பண்ணால் நல்லா செய்வான் அப்படின்னு.
ம். ம்.
ஃபுட்டு எல்லாமே எங்கள் பாட்டி தான்.
ம்.
பாட்டியோட சாப்பாடு வந்து எல்லாம் கேட்பாங்க, என்னடா பிடிக்கும் என்னடா பிடிக்கும். பாட்டி சாப்பாடு எல்லாமே பிடிக்கும்.
<laughs>
அந்தமாரி சூப்பராக இருக்கும் பாட்டியோட சாப்பாடு.
ம்.
அடுத்து மாமா, அக்கா இருக்காங்க.
ம். ம்.
அக்கா வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போது ஃபேமிலிக்காக அவங்களும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சப்போர்ட் பண்றாங்க. நைஸ்.
ஆமாம். அம்மா அம்மா இருக்காங்க, அப்படியே ஒர்க் பண்ணிக்கிட்டு வீட்டிலே இருக்காங்க.
ஆமா. ம்.
அண்ணன் இருக்கான், அண்ணி,
ம். ம்.
சித்தி, சித்தப்பா,
ம்.
அவங்களும் வந்து சப்போர்ட்னா சப்போர்ட், அப்படி ஒரு சப்போர்ட்.
சப்போர்ட்.
எதனா ஒரு ஹெல்ப்னா ஆ வா கிளம்பு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அக்கா பசங்க, சித்தி பசங்க, பசங்க எல்லாமே sports இல் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓ! அவங்களுமா?
ஆமாம் ஆமாம்.
ஓ!
அக்கா பையன் வந்து இப்போது செஸ் ஆடிட்டுருக்கான்.
ம்.
கண்டிப்பாக அவனையும் ஒரு நாள் நீங்கள் பேட்டி எடுப்பீங்க.
அவரையும் சீக்கிரம் நாங்க உலக அரங்குல பார்த்துரலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
<laughs>
நான் அந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணிகிட்ருக்கான்.
செம, செம.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான், நல்லா பண்ணிகிட்ருக்கான்.
சூப்பர். வீட்ல அப்போ எல்லாருமே ஏதோ ஒரு விளையாட்டுல வந்து வல்லுனர்களா ஆக்கணுங்கிறது தான் முடிவுல இருக்கீங்க.
விளையாட்டுலன்ட்டு இல்லை, மாமா பொறுத்தவரையும் நீ இருக்கியா எதனா அச்சீவ் பண்ணு.
ம். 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 இப்போ உங்களோட இந்த ஜேர்னில அ இங்க லோக்கல்ல காந்தி ஜிம்ல ஆரம்பிச்சு, sdat போய், sai போய், இந்த காலகட்டங்கள்ல நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டதுல நெறைய ட்ரெய்னர்ஸ வந்து நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அதுல இவருடைய பயிற்சி வந்து என்னுடைய இந்த பயணத்துல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பார்ட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி யாரையாவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? இல்ல ஒரு நபர் அல்லது நபர்கள் யாராச்சும் அந்த மாரி இருக்காங்களா?
கண்டிப்பாக. பேஸ்மெண்ட்டு மாமா வந்து சொல்லி கொடுத்துட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கேரளாலேருந்து ஒரு கோச் கபீர் காந்த்லோன்ட்டு அவர் சொல்லி கொடுத்தது தான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் எனக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து, எக்ஸ்ப்ளோஸ், பவர் இதெல்லாம் டெக்னிக் அவர்கிட்டருந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் கற்றுக்கிட்டோம்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் என்னோடய லிஃப்டிங்கே இம்ப்ரூவ் ஆச்சு.
ம்.
கபீர் சார் தான்.
ம். செம. உங்க நண்பர்கள் பத்தி சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருப்போம்.
ம்.
ஆனால் நம்மளை புஷ் பண்ணி விட்ற ஃப்ரெண்ட்ஸை வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம ஜமால், எழில்,
ம். தெரியுது.
இவங்க வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் எனக்கு வந்து தெரிய ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம்.
ஓ!
எயிட்டீனில் தான்.
ஓ! நைஸ் சார்.
அதாவே ஆமாம், வெயிட் லிஃப்டர் வெயிட் லிஃப்டர்ஸ் இவங்களும்.
இவங்கலாம் உங்களோட ஜிம்மேட்ஸா? ஓ! ஓ! சூப்பர். ஆ.
ஒரு எழில் வந்து எஸ்டபிள்யூஆர் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேல ஒர்க் பண்ணுறாரு.
ம். ம்.
ஜமால் வந்து அவனும் ஒரு நேஷ்னல் சாம்பியன். அவன் ஒரு சில பிரச்சனையால் விட்டுட்டான்.
ம். ஓ! Okay, okay sir.
அதுக்கடுத்து முத்துப்பாண்டி ராஜான்ட்டு. ஏன் முத்துப்பாண்டி ராஜாவை சொல்கிறேன்னா, ஒரு டைமில் வந்து நான் வந்து லிஃப்டிங் வந்து கரியர் ஸ்டாப் ஆகிட்டுருந்துச்சு.
ம். ம்.
அந்த டைமில் அவன் வந்து பீக்கில் இருக்கான், நான் ஸ்டாப்பில் இருக்கேன், அவன் பீக்கில் இருக்கான்.
ம். அவர் பீக்ல இருக்காரு. ம்.
அப்போ வந்து நான் அடிக்கடி பேசுவோம். இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லும்போது, ஏன்டா நீ சரியாக செய்யலை அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான்.
ம். ம்.
இல்லைடா எனக்கு வரல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்ற மாதிரி நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போது நீ இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் சாப்பிடு, இப்படி இரு, இந்த ட்ரைனிங் பண்ணுன்ற மாதிரி சொல்லி அவன் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சீனியர் நேஷ்னலில் வந்து சாம்பியன் ஆகிறதுக்கும் ரெக்கார்டு வைக்கிறதுக்கும் மெயினான காரணம் முத்துப்பாண்டி ராஜா.
ம். ம். முத்துப்பாண்டி ராஜா.
ஆமாம், அதாவது புஷ் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க, ஆனால் எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது.
ம். ம். தெரியாது.
நம்மளுக்கே தெரியாமல் புஷ் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சது தான்.
நம்ம லைஃப்ல அப்படியே வரக்கூடிய ஆட்கள்ல மிக முக்கியமான நபர்.
அந்த மாதிரி கிடச்சது. ஆமாம், ராஜா.
சூப்பரா சொன்னீங்க. உங்களுக்கு புடிச்ச ஃபுட் என்ன? Favourite food?
பிடிச்ச ஃபுட்டுன்னு பார்த்தா எல்லாமே சாப்பிடுவேன்.
ஆ.
ஏன் எல்லாமே சாப்பிடுவேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம்.
ம்.
எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கோன்னா, அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போவாங்க.
ம்.
காலையில் போனாங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு போனாங்கன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு தான் வருவாங்க.
ம். ம்.
அப்பா வந்து ரொம்ப குடியில் அடிக்ட் ஆகிட்டார். ஸோ அவரோட பிரச்சனையே ரொம்ப அதிகமாக இருக்கும் வீட்டில். அதை சமாளித்து அம்மா வேலைக்கு போயிட்டு எங்களுக்கும் சாப்பாடு செஞ்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்கன்னா அம்மா வீட்டில் ஏதோ சாப்பாடு இருக்குது, ஏதோ செஞ்சு வச்சது இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி செஞ்சு வச்சது இருந்தது சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மா ஏதாச்சும் ஸ்பெஷலாக எங்களுக்கு ஸ்பெஷல்னு பார்த்தா வீட்டு வேலையில் இருந்தால் எது கொடுக்குறாங்களோ அதான் ஸ்பெஷல். அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபுட்டு கிடச்சா போதும்பா சாப்பிட்றோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தேன். அந்த மாதிரி தான் ஃபுட்டு போதும் நம்மளுக்கு, இது பிடிக்கும் இது பிடிக்கலன்னு இல்லை, வயிற்றுக்கு சாப்பாடு இருக்குதா நம்ம சாப்பிட்றோமா, மூணு வேளை இருக்குதா, அவ்வளோதான். எங்கள் அண்ணன் வந்து என்ன எங்கள் ஃபேமிலிக்காக வெளிநாடு போய் ஒர்க் பண்ணான்.
ம்.
குடும்ப கஷ்டத்துக்காக வெளிநாட்டில் போயிட்டு துபாயில் போயிட்டு லிஃப்ட் எலவேட்டரில் ஒர்க் பண்ணான்.
ம்.
அங்கே கிடைக்கிற காசு வந்து இங்கே அனு அனுப்பிச்சி
ம்.
அந்தளவுக்கு அவன் கஷ்டப்பட்டு என்ன செய்ய வச்சான்.
ம்.
ஒரு பக்கம் அண்ணனோட சப்போர்ட் வந்து அதிகம்.
ம்.
அந்த டைமில் டூ தௌசண்ட் எயிட்டீன் சொன்னேன்ல, எயிட்டீனில் வந்து நான் வந்து அப்போ தான் மெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது அண்ணனோட இன்கம் அப்போ தான் வர ஆரம்பிச்சிச்சு.
ம். மொத்தமும். ம். மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு உதவி இருக்கு.
ஆமாம், அண்ணனோட உதவி தான். ஏன் இதை சொல்கிறேன்னா, பேரண்ட்ஸ் வந்து ஒழுங்காக இல்லைன்னா நம்மளுக்கு பிரச்சனை தான்.
ம். கஷ்டம்.
ஆமாம், ஸோ பேரண்ட்ஸ் ஒழுங்காக இருந்து இருக்கணும்.
கண்டிப்பா. <laughs>
இது வந்து என்னோடய வேண்டுகோள்.
கண்டிப்பா.
ஆமாம்,
பார்க்குறவங்களும் அத புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புறேன்.
கண்டிப்பாக
கண்டிப்பா. அ உங்களுடைய இந்த பயிற்சிக்காக அ தொடர்ந்து இந்த weightlifting அ சார்ந்து நீங்க முன்னேறி போயிட்டுருக்கிறதுக்கு, அரசு சார்பா என்ன மாதிரியான உதவிகள் கிடைக்குது? அரசு வந்து உங்களுக்கு சப்போர்ட் நல்லாவே பண்றாங்களா?
கண்டிப்பாக இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், இப்போ நான் நேஷ்னல் கேம்ஸ் மெடல் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
முப்பத்தி ஒன்றாந்தேதி பண்ணேன்.
ம்.
இப்போது பத்தொம்போதாந்தேதி வந்து ஹை கேஷ் இன்சென்டிவ் வந்து கொடுக்க போகிறாங்க.
ம்.
ஒரு கோல்டுக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ்.
ம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய நம்மளுக்கு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் அது. ம். ரொம்ப பெரிய விஷயங்க.
இது போக எந்த மெடல் பண்ணாலும் junior national, senior national, youth national, school national, இந்த மாதிரி நிறைய நேஷ்னல்ஸ் இருக்குது.
ம். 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 ம்.
இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
எந்த மெடல் பண்ணாலும் உங்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ் இருக்குது.
ஓ! நீங்க வந்து நெறைய மெடல்கள் அடிச்சிட்டீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கட்டத்தில வந்து ரயில்வேல வேலையும் கிடைச்சிருச்சு. ஸோ நீங்க வெளிய அ வேலை செய்றதுக்கு ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி இருந்த பயிற்சி முறைக்கும், நீங்க ரயில்வேல ஜாபுக்கு ஜாயின் பண்ணதுக்கு பிறகு இருந்த அந்த பயிற்சியும், அந்த பயிற்சியாளர்களும் வந்து என்ன மாரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொன்னாங்க? அந்த பயிற்சி எப்படி இருந்தது?
கண்டிப்பாக இது டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கல்கட்டா நேஷ்னல் சீனியர் நேஷ்னலில் மெடல் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
அந்த மெடலை பார்த்துட்டு ஜெகதீஷன் சொல்லிட்டு நம்ம சத்வாச்சாரி தான், சதர்ன் ரயில்வேல ஓஎஸ்டியாக இருக்கார்.
ம். ம். Okay, okay.
அவர் வந்து என்ன பார்க்குறாரு, ரெகுலராக ட்ரைனிங் பார்ப்பார்.
ம்.
இவன் நல்லா செய்கிறான் அப்படின்ட்டு நம்ம ரயில்வேல அவர் கோச்சாக இருக்கார்.
ம்.
சதர்ன் ரயில்வேல weightlifting டீமுக்கு கோச்சாக இருக்கார்.
ம். ம். ம்.
அவர் வந்து இவன் நல்லா செய்வான், இவன் நம்ம டீமுக்கு எடுத்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் எடுத்து இப்போது ட்ரைனிங் ஃபுல்லாக அப்படியே போயிட்டுருக்கு.
ம். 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 ஆரம்பத்தில உங்கள நீங்க weightlifting பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்க மாமா சொல்லும்போது, உடனே சரி நான் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்களா?
ஆமாம்,
இல்ல, இல்ல, இல்ல என்னால இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அத நிராகரிச்சீங்களா?
ஒத்துட்டேன். அவர் என்ன சொல்லி ஒத்துக்க வச்சாருன்னா, உனக்கு நிறைய சாப்பிட வாங்கி தரேன், ஜூஸ் வாங்கி தரேன், சைக்கிள் வாங்கி தரேன்.
ஒத்துக்கிட்டீங்க. ம். <laughs> அப்ப என்ன வயசு உங்களுக்கு?
அப்போது வந்து எனக்கு வந்து பதிமூணு வயசு.
பதிமூணு வயசு.
பதிமூணு வயசில் வந்து ஏன்னா சாப்பாடு இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை, உனக்கு வந்து டெய்லியும் ஜூஸ் கிடைக்கும், டெய்லியும் ஃப்ரூட்ஸ் கிடைக்கும், நிறைய சாப்பிட்லாம், நீ பாதாம் முந்திரி அது இதுன்னு சாப்பிட்லாம் அப்படி.
ஸோ சாப்பாடு போடுங்க. ம். ம்.
ஓ, இதை தூக்குனா இவ்வளோ கிடைக்குமா, சரி சரி நான் செய்கிறேன் அப்படின்ட்டு அப்படி வந்தவன் தான் நான் வெயிட் லிஃப்டிங்கில்.
<laughs> ஸோ அப்போ வந்து கோல்டு அடிக்கிற ஆசைலாம் இல்லை, சாப்பாடு கிடைச்சா போதும் அப்படின்னு.
எந்த ஆமாம், வெயிட் லிஃப்டிங்னால என்னன்னு தெரியாது. சரி ஏதோ தூக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சாப்பாடு கிடைக்க போகுது, அவ்வளோதான்.
அவர் சொல்கிறத செஞ்சால் சாப்பாடு கிடைக்கும், அதனால அதை சரியாக பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 அப்படி ஆரம்பித்தது தான் இன்றைக்கி வந்து ஆமாம் மூணு கோல்டு, நேஷ்னல்ஸு ஒரு அஞ்சு கோல்டு.
மூணு கோல்டில் வந்து நின்று இருக்குது, அஞ்சு கோல்டு. சரி அப்படியே சொல்லுங்கள், இதெல்லாம் மெடல் பற்றிலாம் சொல்லுங்கள். இந்த மூணு மெடல் எந்த கேமில் அடிச்சுது, எப்போ அடிச்சுது அப்படின்றத அப்படியே எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
இது ரெண்டும் நேஷ்னல் கேம்ஸு.
இதுவும் அதுவும்.
ஆமாம், இதுவும் அதுவும்.
ஓகே.
மூணு நேஷ்னல் கேம்ஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இன்னொன்று வீட்டில் இருக்குது, வீட்டில் நிறைய மெடல் இருக்குது.
ஓ இருக்கு இருக்கு.
இப்போ கரண்ட்டாக அதான் நேஷ்னல்ஸ் கேம் கேம் பண்ணது இது ரெண்டு.
ம்.
இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல காமன்வெல்த் சாம்பியன்ஷிப் நொய்டாவில் நடந்துச்சு.
ஓ ஓ அது வந்து இன்டர் இன்டர்நேஷ்னல்.
எப்போவுமே வெளியே தான் நட ஆமாம், இது இன்டர்நேஷ்னல் மெடலு.
ம்.
எப்போவுமே வெளியே தான் வெளியே தான் நடக்கும், ஃபாரின் கண்ட்ரீஸில் தான்.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு, ஃபிஜியில் நடந்துச்சு.
ம். ஓ.
இந்தியாவில் ஹோஸ்ட் பண்ணாங்க டுவெண்ட்டி த்ரீல ஜூலையில்.
ம். ம்.
அப்போது வின் பண்ணது தான் இந்த மெடலு.
இந்த மெடல்.
இது வந்து உத்தரகாண்டில் நடந்துச்சு இப்போ ரீசெண்டாக ஒரு டென் டேஸ் முன்னாடி.
ம் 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 ம். ம். ம் ம்.
இது இப்போ ரீசெண்டாக வின் பண்ணது கரண்ட்டாக.
சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணால் ajith மாதிரி அஜித்தை விட பெருசாக சாதிக்க முடியும்?
கண்டிப்பாக. இப்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லைக் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது.
ம்.
நம்மளுடைய வேலை நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு வழியில் வந்து சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். கரெக்ட்.
இப்போ ஸ்போர்ட்ஸுன்னும் போது ஹாஸ்டல் இருக்குது,
ம்.
ஹாஸ்டல்ல இருந்து நம்ம நல்லா இம்ப்ரூவ் ஆகிக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் நம்மளோட டெடிகேஷன் எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது.
ம். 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 ம்.
நம்மளோட குறிக்கோளை நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக சப்போர்ட் எங்கே இருந்தாலும் கிடைக்கும்.
ம். ம்.
அவங்களோட ஹார்ட் ஒர்க்கில் தான் இருக்குது இதெல்லாம். ஆ
ஆரம்பத்தில் மாமா சொன்னார், ஓகே இது நீ இது ஜிம்மு ப இந்த ஒழுங்காக weightlifting பண்ணு, சாப்பிட்றதுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு மாமா சொல்லியிருப்பார்.
ம்
அதனால் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதை ஒரு கட்டத்தில் ajith வந்து இதான் இதான் என்னோடய விளையாட்டு, நான் இதில் தான் பெருசாக வரப்போகிறேன் அப்படின்னு தோணி இருக்குல்ல, அது எப்போ தோணுச்சு?
ஆமாம்,
அந்த மூமெண்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அந்த டைம் வந்து ஃபஸ்ட்டு நேஷ்னல்ஸ் போகிறேன், யூத் நேஷ்னல்ஸ் போகிறேன் பீகாரில்.
ம். ம். ம்.
அப்போ வந்து ஃபஸ்ட்டு நேஷ்னல்ஸ் போகிறானேன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வந்து அப்போ வரார், கூட வரார். அப்போ தான் ஃபஸ்ட்டு வரார்.
ம்.
மோஸ்ட்லி எந்த காம்படிஷனும் வரமாட்டார்.
ம்.
சரி நேஷ்னல்ஸ் போகிறானே, ஃபஸ்ட் நேஷ்னல்ஸு நல்லா செய்வான், மெடல் பண்ணுவான்ற ஒரு மைண்ட் செட்டில் வராரு.
ம்.
நானும் அப்போ ஏதோ மெடல் பண்ணுற ரேஞ்சில் இருக்கேன்.
ம்.
ஆனால் அங்கே போய் சரியாக செய்யலை.
ம்.
அவர் மனசு கொஞ்சம் அந்த அந்த நேரத்தில் வந்து நான் வந்து சரியாக செய்யறதுனால கொஞ்சம் இது பண்ணிட்டேன்.
மனசு உடைஞ்சு போயிட்டாரு. ம்.
அதுக்கப்புறம் நான் எந்த காம்படிஷனுமே வரலடா அப்படின்ட்டாரு.
அய்யய்யோ! ஆ.
நீயே போய் செய் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னடா இது இப்படி சொல்லிட்டாரு, நம்ம நல்லா செய்யலை அப்படின்னு நான் யோசித்து நல்லா செய்யணும், இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வர காம்படிஷனில் எதுவும் விடக்கூடாது அப்படின்றது மைண்ட் செட் பண்ணி
ஆ. ம். விடக்கூடாது. ம்.
பண்ண ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் என்னையே நான் பூஸ்ட் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு அது ரொம்ப பர்சனல் ஆயிடுச்சு.
பர்சனல் ஆயிடுச்சு. என்னடா இது நம்ம செய்யலைன்ட்டு வரலையே, இவர் நம்ம செய்ய செய்கிறத பார்த்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி
ம். வரலையே. வரணும். அப்படி. வந்தாரா அதுக்கப்புறம் காம்படிஷன்ஸ்க்கு?
நல்லா செஞ்சேன்.
ம்.
அப்பவும் வரல.
ஓ!
ரீசெண்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அங்கே தான் மும்பையில் தான் அவர் ஜாயின் பண்ணார். வெஸ்டர்ன் ரயில்வே தான் இருந்தார்.
ம்.
ஸோ அந்த ரயில்வேல இருந்தப்போ அப்படியே வந்தார்.
ம்.
அங்கே தான் நடந்துச்சு.
ம்.
நேஷ்னல் ரெக்கார்டு அட்டம்ப்ட் பண்ண one seventy five K G, one seventy four எந்த தான் இருந்துச்சு டுவெண்ட்டி டூ இதுலேயே ஒன் செவன்ட்டி ஃபைவ் க்ரியேட் பண்ண அப்போ அப்போ வந்து ஆமாம், இப்போது என்னோடய ரெக்கார்ட் நானே தான் பிரேக் பண்ணியிருக்கேன்.
ah. <laughs> ஓ! உங்களோட ரெக்கார்ட நீங்களே உடைச்சிட்டீங்க. ஓ!
இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட்டில் நடந்துச்சு, இமாச்சலில் நகரோட்டாவில் நடந்துச்சு.
ம். ம்.
ஒன் செவன்ட்டி எயிட்டு ஜெர்க் பண்ணி National record.
ஓ! செம.
ஸோ அப்போது வந்தார் மாமா, மும்பையில் வந்தார்.
<laughs> வந்துட்டாரு.
அப்போது ஒரு பேர் மாமாக்கு, பரவாயில்லப்பா மச்சானை நீ வந்து சூப்பராக செய்ய வச்சுருக்க அப்படி வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபைனலி. என் பையன் ஜெயிச்சிட்டான். ஆ, அப்படி சொன்னாங்க. ஓ!
என்னை விட அப்போ வந்து அந்த இடத்துல மாமாவுக்கு தான் பெருமை.
ச்சே! அது எவ்ளோ ப்ரவுட் மூமெண்ட் தெரியுமா?
ஆமாம், பார்க்குறவங்களாம் சூப்பராக செய்கிறான்பா, சூப்பராக என்ன அழகாக இருக்குது லிஃப்ட்டு அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொன்னாங்க.
ஆ. அடே! ஆ.
மோஸ்ட்லி நல்லா செய்கிறவங்ககிட்ட வந்து சீனியர்ஸ் நல்லா பிளேயராக இருந்தாங்கன்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இது மிங்கிள் ஆக மாட்டாங்க. நல்லா செய்கிறப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ம்.
எங்கள் மாமா கிட்ட போய் ஆமாம் அவர்கிட்ட சொல்லிடுவேன் கண்டிப்பாக.
அவர்ட்ட சொல்லிருவாங்க. ஸோ அவர்கிட்டயே நேரடியா சொல்றாங்கன்னும்போது, அத விட பெஸ்ட் மூமெண்ட் லைஃப்ல இருக்கவே முடியாது.
ஆமாம் ஆமாம்,
நீங்க இதுக்கப்புறம் ஆயிரம் மெடல் அடிச்சீங்கன்னா கூட அவருக்கு உங்கள பத்தி அவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட சொல்லும்போது, அந்த பெரும தான் அவருக்கு என்னைக்குமே சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த கட்ட இலக்குகள் என்ன? எங்க போய் நிக்கணும்? அடுத்தடுத்த கேம்ஸ் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு? எப்படி?
அடுத்து இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் காமன்வெல்த் கேம்ஸ் ஸ்காட்லாண்டில் நடக்க இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கு அதுக்காக தான் இன்னும் பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
ம், ம்.
அதுதான் எய்மு. டுவெண்ட்டி எயிட்டில் ஏஷியன் கேம்ஸும் ஒலிம்பிக்ஸும் வரும்.
ஓ!
அடுத்து நம்ம அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி அதுதான் இதுதான் எய்மு.
பிராக்டிஸ் பண்ணிக்கணும்.
லிஸ்ட்டில் இருக்கிறது Olympics, Asian Games, Commonwealth Games.
Commonwealth இது மூணும் இருக்கு.
ஆமாம், ஃப்யூச்சர்.
ஃபியூச்சர் இதுதான் உங்களுக்கு.
ஆமாம்,
செம்ம, செம்ம. ரொம்ப மகிழ்ச்சி ajith.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்து உங்களுடைய நேரத்த ஒதுக்கி, நம்மளுடைய நேயர்களுக்காக உங்களுடைய அனுபவத்தெல்லாம் எங்களோட பகிர்ந்துக்கிட்டதும், அடுத்து வர தலைமுறையினருக்கான நல்ல விஷயங்கள நீங்க சொன்னீங்க.
கண்டிப்பாக.
ஸோ உங்களை இந்த நேர்காணலில் நான் கூப்பிட்டு வந்ததுக்கு Vellore Vision வந்து பெருமைப்படுது.
ரொம்ப நன்றி.
நன்றியும் கூட. அடுத்தடுத்து உங்களுடைய இலக்குகளை நல்ல முறையில் நீங்கள் அடையணும், வெற்றி பெறணும், நம்மளுடைய tamilnadu டையும் இந்தியாவையும் தலை நிமிர செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பமாக இருக்குது.
கண்டிப்பாக.
அதுக்கு வாழ்த்துக்களும் கூட.
ரொம்ப நன்றிண்ணா.
தொடர்ந்து நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தொடர்ந்து தங்கப்பதக்கங்களை வென்று பெருமை சேர்த்துருக்கீங்க. ஸோ அதுக்கும் நன்றி. ஸோ இவ்வளோ பண்ண உங்களுக்காக Vellore Vision and கிரீஎஃப்எக்ஸ் சார்பில் ஒரு சிறிய நினைவு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
கண்டிப்பாக.
நம்மளையெல்லாம் பெருமைப்பட வச்ச நம்மளுடைய பளுதூக்கும் வீரர் ajith அவர்களுக்கு க்ரீன் எஃபெக்ட்ஸ் நம்மளுடைய Vellore Vision இணைந்து வழங்கக்கூடிய ஒரு சிறிய பரிசு.
ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றி.
தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை வழங்குகிறோம் Vellore Vision. நன்றி.
This video is sponsored by Green F X Media. இனி உங்கள் நிறுவனத்தின் விளம்பரங்கள் உங்கள் அடையாளமாக மாறட்டும். உங்கள் நிறுவனம் போலவே உங்கள் விளம்பரமும் தரமானதாக இருக்க உடனே அணுகவும் Green F X Media. Green F X Media, வேலூரின் number one multimedia training center. இங்கு basic computer, graphics designing, three D animation and visual effects இது போன்ற கணினி படிப்புகளை கற்றுக் கொடுக்கிறோம். இன்டர்ன்ஷிப் மூலமாக வேலைவாய்ப்பு பெற உடனே அணுகவும் Green F X Media.